Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம murungai keerai பொரியல் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா கீரையுமே நம்ம சமைப்போம். அதுலேயும் murungai keerai ரொம்பவே ஸ்பெஷல், எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் சத்துக்கள் ஏராளமாக நிரம்பி கிடக்குது. அப்படிப்பட்ட murungai keerai நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம சும்மா விடுவோமா? பாருங்கள், எங்கள் வீட்டில் உள்ள murungai keerai தான் நான் பறித்து பொரியல் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். தேவையானது அதெல்லாம் இது போல் உருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உருவி எடுத்துகிட்டு அதை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையில் ஒன்று ஒன்று அந்த பழுப்பு கலரில் மஞ்சள் கலரில் ஒரு கீரை இருக்கும், அதெல்லாம் எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது போல் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விடுங்க. அது கூட கடுகு, காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்ச ஆனியன் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்ச கீரையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்தளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. அது கூட நம்ம வந்து இந்த கீரை நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, பசங்க வந்துட்டு கீரை கீரைன்னு சொன்னாலே வேணான்னு சொல்லிடுவாங்க. இந்த கீரையை கொடுத்த வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்க போகுது. அது கூட நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி மட்டும் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்தளவுக்கு க்ளோஸ் பண்ணி வைக்க வேணாம், கீரையோட கலர் மாறிடும். அதனால ஓப்பன்லேயே வச்சு இது போல் கிண்டி விடுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு வெந்து வந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே குக்கிங் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இந்த இந்த டைமில் தான் நீங்கள் ஜீரகம் வந்து நம்ம ஆட் பண்ணணும். எல்லா பொருளுமே உங்களுக்கு வந்து போடணும்னு தெரியும். எந்தெந்த டயத்தில் எதை சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் இதில் நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டிட்டு இதில் இதோடு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் தேவைன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் வந்து போடலை, அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு சாப்பாடு நான் எந்த சாப்பாடு குழம்பு கூட நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிட்டாலும் கீரையாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்துட்டு வெண்டைக்காய் புளி குழம்பு வச்சுருக்கேன், அது கூட தான் சாப்பிட போகிறோம். கீரை பொரியலுக்கும் குழம்புக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. கீரையில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. முடியலனாலும் ஒன் வீக்குக்கு ஒன் டைமாவது செஞ்சு கொடுங்க பசங்களுக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் பறித்து செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.